அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் வந்து ஆலயங்களும் அதன் அற்புதங்களும்ன்ற தலைப்பில் இன்றைக்கி ஒரு சிவாலயத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் மடவார் வளாகம் என்ற ஊரில் இருக்க ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி. சுவாமி பேர் வைத்தியநாத சுவாமின்னு பேர். அம்பாள் பேர் வந்து சிவகாமி அம்பாள் பேர். ஸோ இந்த ஆலயம் வந்து பல சிறப்புகள் இந்த ஆலயத்துலேயும் இருக்குது. மெயினாக வந்து சுவாமியே வந்து பிரசவம் பார்த்தார், சுகப்பிரசவம் ஆகுது ஒரு தம்பதியருக்கு பிரசவம் பார்த்த தாயுமானவர் என்று போற்றப்படும் ஒரு ஆலயம் கூட நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து வியாதிகள் நம்ம வயிற்று வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாத வந்து கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்க்கும் ஒரு ஆலயமாகவும் இந்த ஆலயம் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பெராலிசஸ் அட்டாக்குன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஸ்ட்ரோக் பேஷண்ட் பெருசாக பெராலிசஸ்ஸு, ஸோ சிலர் கோமா ஸ்டேஜ் போகிறாங்கன்றோம். ஸோ இந்த மாதிரி நிலைகள் இருப்பவர்களுக்கும் வந்து இங்கே இருக்க இந்த வைத்தியநாத சுவாமி வழிபடுறதுனால இப்போ கை மேல் பலன் கிடைக்கிறதாகவும் அங்குள்ள சான்றுகள் நமக்கு தெரிவிக்கப்படுது. ஸோ அதை பற்றி இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஸோ இந்த ஆலயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து அந்த பேருந்து நிலையத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது இந்த ஆலயம். அதாவது மடவார் வளாகம்ன்ற ஆலயம் ஊர் பேர். அந்த ஊரில் சுவாமி பேர் வந்து பார்த்திங்கன்னா வைத்தியநாத சுவாமி பேர். இவர் வந்து நோய் தீர்க்கும் வைத்தியநாதன் அப்படின்னாலே என்ன, மருத்துவம் சம்மந்தப்பட்டது. ஸோ ஒரு நோய் தீர்க்கும் ஒரு ஆலயமாகவும் இந்த ஆலயம் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இதுக்கான என்ன அப்படின்றத இன்றைக்கி இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஊருக்கு வந்து மடவார் வளாகம் அப்படின்ற ஒரு பேர் வர காரணம் என்ன அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, அந்த காலத்திலே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பழமை வாய்ந்த ஆலயம். சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த ஒரு ஆலயம் கூட நம்ம சொல்லலாம். ஸோ இந்த ஆலயத்தில் வந்து அந்த அங்கே இருக்க சுவாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே அந்த ஊரில் இருக்க ஒரு இரண்டு பெண்கள் வந்து நடனமாடி சுவாமியை வந்து மகிழ்வித்ததாக ஸ்தல வரலாறுல கூட கூறப்படுது. ஸோ அப்படி அவர்கள் சுவாமி மகிழ்ந்ததுனால சுவாமி வந்து அங்கே இருக்குள்ள பே செல்வந்தர்கள் கனவுல வந்து இந்த இவர்களுக்கு வந்து செ பொன் பொருள் வீடு இதெல்லாம் வந்து அமைக்க அமைத்து தரும்படி ஒரு ஊர் வேணும் அப்படின்றத கேட்கறதுனால அந்த வளாகம், அந்த ஊர் தான் வளாகம் அப்படின்ற ஒரு இடம், இடத்துக்கு வளாகம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி. ஸோ அதனால தான் வந்து அந்த பெண்கள் இது மாதிரி அந்த மடவார் வளாகம் அப்படின்ற ஒரு பேர் வந்து இந்த ஊருக்கு வந்திருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா திருமலை நாயக்கர் எல்லாருக்கும் மன்னர், பாண்டிய மதுரையில் இருக்க திருமலை நாயக்கர் பற்றி அவர் ஒரு சமயம் வந்து வயிற்று வலியினால் தீராத வயிற்று வலியினால் அவஸ்தைப்பட்டிருந்தார். அந்த காலகட்டத்தில் இங்கே இருக்க இந்த சுவாமியின் பேரை கேட்டு புகழை கேட்டு அவருடைய நன் இந்த தந்தத்தால் செய்த பல்லக்கு மூலிமா மதுரையிலேருந்து இந்த ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வர்றார். ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து இங்கே இருக்க இந்த வைத்தியநாத சுவாமியும் அம்பாளையும் வந்து அந்த ஊர்லேயே தங்கி ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் இருந்து வழிபாடு செய்யச்சு அவருடைய தீராத வயிற்று வலியை வந்து தீர்ந்துடுச்சு. ஸோ அதனால் வந்து அவர் தீர்ந்ததுனால அவர் அன்னிலேருந்து அவர் அந்த அம்பா அந்த ஊருக்கே வந்து அவர் வந்த பல்லக்கை வந்து அந்த ஊருக்கே வந்து சுவாமிக்கே வந்து அர்ப்பணம் பண்ணிவிட்டு அந்த அங்கேருந்து நடந்தே வந்து மதுரையை வந்து அடைகிறார். அப்படி வந்து பட்சத்தில் கூட அந்த தன் நோய் வயிற்று வலி தீர்ந்த காரணத்தினால் இங்கே இருக்க இந்த வைத்தியநாத சுவாமிக்கு உச்சிக்கால பூஜை முடிஞ்ச உடனே தான் அதுக்கப்புறம் தான் அந்த ஊரில் அவருடைய மதிய உணவை வந்து எடுத்துக்கிறதா ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிறார். அதற்கேற்றாற் போல் என்ன பண்ணுறது, ஏன்னா அந்த காலகட்டத்தில் வந்து அந்த அளவுக்கு வசதிகள்லாம் கிடையாது. இப்போ இருக்க மாதிரி மொபைல் ஃபோனோ இன்டர்நெட்டோ இல்லை வாட்ஸ்அப் இது மாதிரி எதுவும் இல்லாத தகவல் தொடர்பு கம்மி உள்ள காரணத்தினால அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து மதுரை வர அவர் நெடுஞ்சாலைகளில் அங்கங்கே வந்து ஒரு கல் மண்டபம் அணு அமைத்து அந்த கோயில் மணி எடுக்கிற மாதிரி ஒரு இது முரசு கொட்டுற மாதிரி அந்த அந்த ஊர் ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் வந்து வச்சுட்டு இருந்தார். வச்சுட்டோடனே அந்த கோயிலில் மணி அடித்து பூஜை நிவேத்தியம் பண்ணி முடித்தோடனே இந்த அந்த ஒலி ஒரு ஒரு இதுலேயும் கேட்டு கடைசியாக மதுரையில் இவருக்கு வந்து கேட்டோடனே இங்கே மதுரையில் இருக்க சொக்கநாதரை வழிபட்டு அதுக்கப்புறம் அவர் மதிய உணவு எடுத்துக்கிற ஒரு இதை வந்து நிர்ணயம் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கேற்றாற்போல் பார்த்தீங்கன்னா இன்றும் வந்து இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் மதுரை போகிற நெடுஞ்சாலையில் வந்து அங்கங்கே வந்து ஒரு கல் மண்டபங்கள் மாதிரி உருவாகியிருக்கும். ஒரு சிலர் வந்து சிதில் சிதில் சிதிலம் அடைந்த நிலையில் இருக்கிறதும் நம்ம கண் கூட பார்க்கலாம். ஸோ அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த வைத்தியநாத சுவாமி ஆலயம் கூட நம்ம சொல்லலாம். ஸோ நோய் தீர்க்கும் ஆலயமாகவும் இந்த ஆலயம் விளங்குது அப்படின்றது இது ஒரு சான்றாக விளங்குது. சரிங்களா? அடுத்தபடியாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவபக்தர் ஒரு தம்பதியோட வாழ்ந்திருக்க முடியும். பிள்ளை வரம் வேண்டி இங்கே இருக்க சுவாமியும் அம்பாளையும் பிரார்த்தனை பண்ணுறாங்க. ஸோ அப்படி பிரார்த்தனை பண்ணுறச்சே வந்து அவர்களை வந்து பிள்ளை வரம் ஒரு கரு உருவாகுது அந்த பெண்மணிக்கு, அவரோட தர்ம பத்திரிக்கை. அந்த கால அந்த சமயத்தில் வந்து அவருடைய தாயார் உடர்ந்து பார்த்துருக்கும் காலகட்டத்தில் இப்போ ரெண்டரை மாத கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது மழை மழையின் காரணத்தினால அந்த தாயாரால் அந்த ஊர்லேருந்து இங்கே வந்து பெண்ண பெண்ணுக்கு வந்து பிரசவம் பார்க்க முடியாத சூழ்நிலையில் உருவாக்கி காட்டுது. ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து இவர்கள் வந்து இந்தந்த சுவாமியை வந்து பிரார்த்தனை பண்ணுறாங்க, மனதார பிரார்த்தனை பண்ணுறாங்க, எங்களுக்கு நீங்களே கதி அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணச்சே வந்து அங்கே சுவாமியும் அம்பாளும் வைத்தியநாத சுவாமியும் சம்ப சிவகாமி அம்பாளும் வந்து அவர்கள் வந்து இவருடைய தாய் உருவத்தில் வந்து இவர்கள் வந்து சுகப்பிரசவம் ஏற்படுத்தி கொடுத்து ஏற்படுத்தி கொடுத்தோடனே மேலும் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு கால் விரலில் வந்து த பூமியை வந்து கீறுறதுனால அங்கேருந்து தண்ணி உருவாகி அந்த தண்ணியை வந்து அந்த அம்பாளை இந்த தாயாரை சாப்பிட சொல்கிறாங்க. சாப்பிட்டு இதுவே தான் உனக்கு மருந்து அப்படின்னு சொன்னேன். அந்த தண்ணியை அருந்தவுடனே அந்த சுகப்பிரசவம் எந்த வித குறைவும் சுகப்பிரசவம் ஆகுது, தாயும் சேயும் நலமாக இருக்காங்க.
அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த இது முடிஞ்சோடனே அங்கே இந்த பெண்ணோட தாயார் வந்து என்னடா நடு இதில் இருக்காங்களேன்னு சொல்லிட்டு ஓடி வந்து பார்க்கச்சே வந்து தாயும் சரி இந்த பெண் வந்து குழந்தையை பெற்று சுகப்பிரசவமாக இருக்கிறத பார்த்து அதிர்ச்சியோடு என்ன நடந்ததுன்னு கேட்க, அப்போ சுவாமி அசுரியா வந்து நீ என்னுடைய சிவ பக்தியாக இருந்ததுனால நானே வந்து உனக்கு இந்த பிரசவம் பார்த்தோம் அப்படின்றத வந்து அசுரி மரம் சொல்கிறது. அது மட்டும் இல்லாத இந்த மருந்த நீர், இந்த நீர்த்தை வந்து காயினால் ஏற்பட்ட இந்த இதனால் காயக்குடி அப்படின்ற தீர்த்தம் பேர். ஸோ இந்த தீர்த்தத்தில் நீராடி என்னை வழிபடுவார்கள் எல்லாருக்கும் வந்து சகல விதமான நோய்களும் நீங்கும், சுகப்பிரசவம் அமையக்கும் தான் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு சொல்லிடுது. ஸோ இதை கேட்டோடனே அதனால் அந்திலிருந்து இன்று வரை அந்த ஆலயத்தில் வந்து அந்த நீரில் அந்த காயக்குடி அந்த தீர்த்தத்தில் நீராடி சாமியை வழிபடுறவர்களுக்கு சகவித சகல விதமான நோய்கள் வந்து தீர்க்குன்றது ஒரு ஐதீகமாக வந்து பின்பற்றப்படுதுன்னு கூட நம்ம சொல்லலாம். கைமேல் பலன் நிறைய பேர் கிடைத்தவர்கள் கூறுவதாகவும் நமக்கு கிடைத்த தகவலின்படி நாம் இங்கே பதிவு செய்கிறோம். சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட இந்த வைத்தியநாத சுவாமி ஆலயம் இதுலேருந்து இன்னும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் மதுரையில் இருந்த வியாபாரிகள் கேரளாவுக்கு வியாபாரம் வழியாக செல்லும் பொழுது இந்த கேரளா வந்து மிளகு வாங்கிட்டு வந்து இவங்க ஊரில் வியாபாரம் செய்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி வரும்போது அதுக்கான அந்த கப்பம் கட்டுறதுக்காக இவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா வந்து அந்த அங்கே வாங்கின அந்த மிளகை வழியில் அதிகாரிகள் கேட்கும்போது இது வந்து உளுந்து அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஸோ அப்படி சொல்லிட்டோடனே சரின்னு சொல்லிட்டு அவங்க கப்பம் கட்ட தேவையில்லைன்னு அமைச்சிடுறாங்க. ஆனால் அவங்க வந்து திரும்பி வந்து அந்த ஊர் மதுரையில் வந்து அடையும் போது அந்த மிளகு எல்லாமே வந்து திரும்ப வந்து அந்த கருப்பு உளுந்தாக மாறிடுது. ஸோ இதை கண்டு அதிர்ச்சி அந்த வியாபாரிகள் அங்கே இருக்க சொக்கநாதரை போயிட்டு மன்னிப்பு கேட்க அவர் வந்து இங்கே இந்த இங்கே இருக்க வைத்தியநாத சுவாமி போய் வ வழிபடுங்க சரியாயிடும் அப்படின்னு அவருடைய ஆறுதல் சொல்ல, அங்கேருந்து அந்த வியாபாரிகள் மீண்டும் வந்து இங்கேருந்து அந்த வைத்தியநாத சுவாமி பிரார்த்தனை பண்ண அந்த உளுந்த அந்த ஆயுதம் மீது மிக்க ஆயுதங்கள்லாம் வந்து தானியங்கள் மிளகா திரும்ப மாறி அவர்கள் செழித்தனால அவர்கள் வந்து இந்த ஆலயத்துக்கு மேல் சிவப்பணிக்கு தங்களான இந்த உதவிகளை இன்றளவும் செய்து வருகிறார்கள் என்று ஒரு செய்தியாக நமக்கு கிடைச்சதுன்னு சொல்லலாம். ஸோ அப்படி நோய் தீர்க்கும் மருந்தாகவும் இந்த ஆலயம் இருந்தது. ஸோ அதனால் சகல விதமான நோய்கள், இப்பேற்பட்ட வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாத வந்து கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கும், சுகப்பிரசவம் பிள்ளை வரம் வேண்டுபவர்களுக்கும், சுகப்பிரசவம் வேண்டும் நினைப்பவர்களுக்கும் இங்கே இருக்க இந்த சுவாமி அம்பாளை வந்து பிரார்த்தனை செய்தார்களே ஆனால் நிச்சயமாக வந்து அந்த பலன் கைகூடும் அப்படின்றதுல எந்த சந்தேகம் இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த ஆலயம். மேலும் வந்து சொன்னோம் அப்படின்னா வந்து யா கை கால் ஒரு கை இந்த பெராலிசிஸ் அட்டாக் நம்ம சொல்கிறோம் இல்லையா, stroke patient, paralysis attack, coma ஸ்டேஜில் இருக்கிறவர்கள் வந்து இங்கே இருக்க ஆலயத்தில் இங்கே இருக்க சுவாமி ஆண்ட அவர்களோட ஜாதகத்தை வச்சு சுவாமி அம்பாளை பிரார்த்தனை பண்ணி அந்த தீர்த்த தீர்த்தத்தையும் அங்கே இருக்க அவர் கூட பிரசாதத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தார்களே ஆனால் கை மேல் பலன் கிடைக்கும் அப்படின்னு கூட அந்த அளவுக்கு வந்து ஒரு அற்புதம் நிறைந்த சக்தி வாய்ந்த ஒரு ஆலயமாகவும் இந்த ஆலயம் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். மேலும் இந்த ஆலயத்தை இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, புரட்டாசி மாதத்துலேயும் அது அதுக்கப்புறம் பங்குனி மாதத்துலேயும் வர முதல் மூன்று நாட்கள், புரட்டாசி ஒன்று இரண்டு மூன்று, பங்குனி மாதம் ஒன்று இரண்டு மூன்று, இந்த மூன்று நாட்கள் வந்து சூரியனோட கொடி கதிர்கள் வந்து நேராக வந்து சுவாமி மேலே படும். அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த இந்த ஒரு சிவாலயம் கூட நம்ம சொல்லலாம். பல சிவா சில குறிப்பிட்ட சிவாலயங்களில் தான் வந்து இந்த மாதிரி அமைப்பு சூரியனோட க ஒளிக்கதிர்கள் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் தான் வரும். ஸோ இந்த கால இந்த இங்கே இருக்க சுவாமி, இந்த வைத்தியநாத சுவாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்துலேயும் பங்குனி மாதத்தில் மட்டும் இந்த மூன்று நாட்கள் சுவாமிக்கு வந்து சூரிய பூஜை நடந்து அந்த சூரிய ஒளிப்படம் அந்த காலகட்டத்தில் சூரிய பூஜைகள் சிறப்பாக நடந்து பௌர்ணமி அமாவாசை விசேஷம் போன்ற பூஜைகள் சிறப்பளவும் இன்றளவும் நடந்திருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து இந்த இருக்க இங்கே இந்த மற்ற அம்மா சன்னதிகள் என்ன அப்படின்னு நம்ம இங்கே பார்த்தோம் அப்படின்னா, இங்கே வந்து ரெண்டு வாயில் இருக்குது கோயிலுக்கு. ஒன் சாமிக்கு தனி சன்னதி வாயில், அதுக்கு அடுத்தபடி அம்பாளுக்கும் இங்கே தனி சன்னதி வாயில் இருக்குன்றது ஒரு சிறப்புன்னு கூட நம்ம சொல்லலாம். மேலும் இங்கே வந்து சண்முகர், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா விநாயகர், அதுக்கப்புறம் வந்து இங்கே இங்கே வந்து பார்த்திங்கன்னா நடராஜர் இருக்குது. நாடல் கலை இருந்து இல்லையா, அதனால் நடராஜரும் இங்கே இருக்குது. இங்கே இருக்க தட்சிணாமூர்த்தியும் வந்து ஒரு சிறப்பு வாய்ந்தவர்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா அப்படின்னு சொன்னால் அகந்தை, அதாவது அகத்தியருக்கு இருந்து அக படி அகந்தை அகத்தியரோட ஆணவத்தை, அகத்தியன்ற ஆணவத்தை அகந்தையை அழித்து அவருக்கு வந்து இங்கே சுவாமி வந்து தட்சிணாமூர்த்தி அப்படின்ற உருவில் வந்து அவருடைய ஆணவத்தை அடக்கியதாலும் அதனால் அதனால் அகத்தியர் வந்து இங்கே வழிபட்ட ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கது இங்கே இருக்க இந்த வைத்தியநாத சுவாமி ஆலயம். வைத்தியநாதன் அப்படின்னாலே நோய் மருத்துவர் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ நோய் தீர்க்கும் ஒரு ஆலயமாகவும் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நோய்கள் தீர்க்கும் ஒரு ஆலயமாக இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட சொல்லலாம் சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த வைத்திய ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்க வைத்தியநாத சுவாமி ஆலயம். ஸோ இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி பல சிறப்புகள் இந்த மேலும் இந்த ஆலயத்தில் வந்து பார்த்தோம் சண்டிகேஸ்வரர், பிரம்மா, துர்க்கை, விஷ்ணு அனைவரும் உள்ள இந்த ஒரு ஆலயமாகவும் இங்கே ஆலயம் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். மேலும் வந்து சொல்லணும் அப்படின்னா துர்வாசரோட சாபம், அவருடைய சாபம் நீக்க இங்கே இருக்க சுவாமியை வழிபட்டதுனால அவரோட சாபம் நீங்க பெற்ற ஒரு ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் விளங்குதுன்னு சொல்லலாம். பிரம்மதேவர், இந்திரன் போன்றதான பெரிய தேவர்கள்லாம் கூட, அக்னி தேவர், இவர்கள்லாம் வந்து இந்த ஆலயத்தில் வழிபட்ட ஒரு சிறப்பும் கூட இந்த ஆலயத்துக்கு இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அத்தகைய சிறப்புமிக்க இந்த சிவாலயத்தை நான் முக்கியமாக சொல்ல வேண்டியது யார் யாருன்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அவர்கள் பெற்று சென்று, அது அவர்கள் மட்டும் இல்லாத சகல நோய் நாள்பட்ட வியாதிகள் இருப்பவர்களும் இங்கே இருக்க இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்க இந்த மடவார் வளாகத்தில் இருக்க வைத்தியநாத சுவாமியை வழிபட்டார்கள் ஆனால் கைமேல் பலன் கிடைக்கும் என்று சொல்லி இந்த தலைப்பை இத்தோடு முடிக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.